وبركاته. الحمد لله وكفى وعلى عباده الذين اصطفى، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الذي الفرقان المجيد بفضل بسم الله الرحمن الرحيم: ومن كل شيء خلقنا زوجين لعلكم تذكرون. فقال نبينا صلى الله عليه وسلم: اللهم إني أشكو إليك ضعف قوتي وقلة حيلتي. آمنا بالله. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவருக்கே உரித்தாகுக. சங்கைக்குரியவர்களே, நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில சில பேரை பார்த்து என்ன ஜி எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டா அங்கிருந்து ரிப்ளை வரும், ஏதோ இருக்கேன், வியாபாரமெல்லாம் பரவாயில்லையா, ஏதோ போயிட்டு இருக்கு, உடம்பு இப்ப எப்படி இருக்கு, பாட்டுக்கு கிடக்குது. இந்த மாதிரியான வார்த்தைகள் தான் நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில ரொம்ப சகஜமாக கேள்விப்படுவோம். யாரும் தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. சலிப்போடு பேசுகிற மனோநிலை ஒன்று இருக்கிறது, சந்தோஷமாக எடுத்துக்கொள்கிற மனோநிலை ஒன்று இருக்கிறது. சங்கைக்குரியவர்களே, நபிமார்கள், நல்லோர்கள், ஏன் சாதனையாளர்கள் சலிப்ப சலிப்படைந்தவர்களாக நீங்கள் பார்க்கவே முடியாது. ரொம்ப சந்தோஷமான தான். எவ்வளவு பெரிய நேரத்திலே மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் வாழ்ந்திருக்கிறார்கள் என்றால் அதனுடைய ரகசியம் என்ன? இப்ப சில யதார்த்தங்களை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பெரிய வியாபாரி தான், பெரிய தொழிலதிபர், மூணு பெண் பிள்ளைகள். நம்மகிட்ட பயன் கேட்டு நமக்கே சொல்ல, சில மூணு பெண் பிள்ளைகள்லாம் இருந்தா நல்லதுங்கெல்லாம் ஆகிறது தாங்க. நான் என்ன செய்யட்டும்? மூணு பெண் பிள்ளைங்களுக்கு மூன்று பெண் பிள்ளைகள் இருந்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர்களுக்கு சொர்க்கம் உறுதிண்டார். அல்லமஹுன்ன வஅத்தபஹுன்ன வஅஹ்சன அஹ்சன தஅதீபஹுன்ன. மூன்று பெண் பிள்ளைகளை பெற்று கல்வி கற்றுக் கொடுத்து நல்லொழுக்கத்தை போதித்து அவர்களை கரை சேர்த்தால் அவர்களுக்கு சுவனம்டாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொன்னு, பெண் பிள்ளை பிறந்தா பரக்கத்து என்று இருக்கிறது, பணம் வரும், பொருளாதாரத்தை அதிகம் தருவான் என்றெல்லாம் சொல்லுகிறோம். அவர் சொல்லாரு, பெண் பிள்ளை இருந்தால் நல்லதுன்னு ஆசை தான், உலகத்துல கிடையாது. இந்த மாதிரியான வார்த்தைகளை கேட்கிற போது சங்கைக்குரியவர்களே, குர்ஆனும் ஹதீஸும் இன்னும் நம்மை நெருங்கவில்லையோ என்று யோசிக்கிறோம். என்ன காரணம்னா சில விஷயங்களை புரிந்து கொள்ளணும். அல்லாஹு தஆலா உலகத்தில் நன்மையை மட்டும் படைக்கிறார். அப்படி படைச்சிருந்தா ஒரு வியாபாரி லாபம் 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 லாபத்தை மட்டுமே பார்ப்பார். அல்லாஹு தஆலா நட்டத்தை படைச்சிருக்கானே, லாபத்தை அல்லாஹ் படைத்தான், நட்டத்தை ஷைத்தான் படைத்தான். லாபத்தையும் அல்லாஹ் தான் படைத்தான், நட்டத்தையும் அல்லாஹ் தான் படைத்தான். இரவையும் அல்லாஹ் தான் படைத்தான், பகலையும் அல்லாஹ் தான் படைத்தான். வெற்றியையும் அல்லாஹ் தான் படைத்தான், தோல்வியையும் அல்லாஹ் தான் படைத்தான். அப்படின்னா நாம் எதை புரிந்து கொள்ள வேண்டும்? குர்ஆன் சொல்லுகிறது, வமின் குல்லி ஷைஇன் ஹலக்னா ஸௌஜைன். ஒவ்வொரு பொருளையும் நாம் ரெண்டாக படைத்திருக்கிறோம், எதிர்புதிராக படைத்திருக்கிறோம். லஅல்லக்கும் ததக்கரும். ஆண்னா பெண் இல்லையா? இன்பம்னா துன்பம்னு ஒண்ணு இருக்கு. அப்படின்னா இந்த உலகத்துல ரெண்டுமே மாறி மாறி இருக்கத்தான் செய்யும். அதுதான் வாழ்க்கை, அதுதான் ரசனை. இன்னும் சொல்ல போனா ஒரு வியாபாரிக்கு வெறுமனே வெற்றியை மட்டுமே பார்க்கிறார், தோல்வியை பார்க்கவே இல்லை, அல்லது தோல்வி படைக்கப்படவே இல்லை. கற்பனை, அது ரசிக்க, அது கசந்து போய்விடும். வெற்றியினுடைய லாபத்தினுடைய மரியாதை அவருக்கு தெரியாது. கண்ணியத்திற்குரியவர்களே, நமக்கு தாகத்தினுடைய மரியாதை எப்ப தெரியும்? தண்ணீருடைய மரியாதை எப்ப தெரியும்? சுகத்தினுடைய மரியாதை எப்ப தெரியும்? நாம் துன்பத்தில் இருந்து விட்டு பிறகு சுகம் பெற்றால் தான் எதனுடைய மரியாதை தெரியும், சுகத்தினுடைய மரியாதை தெரியும் இல்லையா? தண்ணீருடைய மரியாதை எப்பங்க தெரியும்? தாகமா இருக்கிற போய் கேளுங்க, அவருக்கு தெரியும். அப்படி என்றால் உலகம், உலகத்தில் உள்ள அனைவர்களும் நல்லதையே விரும்புகிறார்கள், முஸ்லிம்கள் உட்பட. வியாபாரமா லாபம் மட்டும்தான் வரும், பிள்ளையா ஆண் பிள்ளை மட்டும்தான் பிறக்கும். ஏன்னா ஒரு பெண் பிள்ளை பிறந்துக்கலாம். பையனா ஃபர்ஸ்ட் ரேங்க் லாஸ்ட் ரேங்க் எல்லாம் வரவே கூடாது என்று கருதுகிறோம். அப்படி கிடையாது. நல்லதும் வரும், சில நேரங்களில் நமக்கு மாற்றமும் வரும். அப்போ இந்த மாதிரி வருகிற போது இதை யாராலும் மாற்ற முடியாது. வேணா நம்மை மாற்றிக் கொள்ளலாம். உலகத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதற்கொண்டு அல்லது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதற்கொண்டு இன்றைக்கு வரைக்கும் கியாமத் நாள் வரைக்கும் அல்லாஹ் இப்படித்தான் வைத்திருக்கிறான். வேணா நாம் மாற்றிக்கொள்ளலாம், நம்முடைய பார்வைகளை மாற்றலாம். அதைத்தான் மார்க்கம் கற்றுத் தருகிறது. நபிமார்களும் நல்லோர்களும் உலகத்தை எப்படி பார்த்தாங்க அந்த மாதிரி நம்ம பார்க்கலாம். பார்த்தா இன்பமும் இன்பமா இருக்கும், துன்பமும் இன்பமாக இருக்கும். சங்கைக்குரியவர்களே, நேர்மறை எதிர்மறை என்று சொல்வார்கள், பாசிட்டிவ் நெகட்டிவ் இல்லையா? நேர்மறைன்னு என்னங்க, ஒரு பிரச்சனை, அதுல நேர்மறையான சில பார்வைகள் இருக்கு. அது எதிர்மறையாக தான் உலகம் பார்க்கும். ஆனால் நபிமார்களும் நல்லவர்களும் அதை நேர்மறையாக பார்த்தார்கள். இதை ஏன் இங்கே சொல்லுகிறோம் என்று சொன்னால், யார் ஒரு விஷயத்திலே துன்பத்தை பார்க்காமல் அதில் உள்ள இன்பத்தை பார்க்க ஆரம்பித்து விடுகிறார்களோ அவர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள், அவர்கள் உற்சாகமாக இருக்கிறார்கள், நல்ல மூமின்களாக இருக்கிறார்கள். ஏன்னா நான் யோசிக்கக்கூடிய விஷயங்கள் என்னுடைய வாழ்க்கையை பாதிக்கிறது. நேற்று மாதிரி எனக்கு வியாபாரம் இல்லைங்கிற இல்லையா?
நேற்று மாதிரி என்னுடைய குடும்ப சூழல் இன்னைக்கு இல்லை, போன வருஷமெல்லாம் நல்லா நின்று தொழுது, இன்னைக்கு முடியல என்று நினைக்கிறோம். தப்பு இல்லை. ஆனா அதை நினைச்சு வருந்தும் போது நம்மால் மேலும் முடியாமல் போய்விடுகிறோமே. அப்படி என்றால் நான் நினைக்கக்கூடிய என்னுடைய எண்ணங்கள் என்னுடைய உடம்பை, என்னுடைய மனதை, என்னுடைய உலகத்தை, என்னுடைய மறுமையை அது பாதிக்கிறது. அப்ப நம்ம ஏன் நல்லதா நினைக்க கூடாது? என்னால் முடியும் என்று நாம் ஏன் சிறப்பாக நினைக்க கூடாது? சங்கைக்குரியவர்களே, உளவியல் நிபுணர்கள் சொல்லுகிறார்கள், நீங்க படிச்சு முயற்சி செஞ்சு உழைச்சு உங்க வாழ்க்கையை வடிவமைக்கிறது வெறும் பத்து சதவீதம் தான். மீதி தொண்ணூறு சதவீதம் நீங்கள் உங்களை பற்றி உங்கள் வாழ்க்கையை பற்றி எப்படி கருதுகிறீர்களோ அப்படி அது மாறுகிறது. ஆச்சரியமா இருக்கு. நான் முயற்சி செஞ்சு என்னை மாத்தணும்னு நினைக்கிறது வெறும் பத்து சதவீதம் தான். மீதி தொண்ணூறு சதவீதம் என்னை பற்றி நான் நேர்மறையாக கருதினால் என்னுடைய சிந்தனை, செயல் அனைத்தும் நேர்மறையாக மாறுகிறது. எதிர்மறையா பார்த்தா இல்ல எதிர்மறையாக மாறும். குர்ஆனிலே நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய நிகழ்வு வரும். தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல தாலூத் என்று ஒரு மன்னன் இருந்தான். அவனுக்கு பெரிய சவால் என்னன்னா, ஜாலூத் என்று சொல்லக்கூடிய பெரிய ஒரு கொடுங்கோலன், யாராலையும் ஜெயிக்கவே முடியாது. அவனை ஜெயிச்சுட்டா மன்னன் நிம்மதியா ஆட்சி செய்யலாம். இப்ப அறிவிப்பு செய்யறாரு, என்ன? யார் ஜாலூத்தை கொன்று விடுகிறார்களோ அவர்களுக்கு என்னுடைய அரசாட்சியிலிருந்து பாதியை அன்பளிப்பா தர்றேன். யாரும் முன் வரலங்க. அடுத்த அறிவிப்பு செஞ்சாரு, அரசாட்சியிலிருந்து பாதி தந்துட்டு என் மகளை நிக்கா செஞ்சு வைக்கிறேன். அப்ப படை வீரர்கள்லாம் பேசிக்கிட்டாங்கன்னா, ஜா ஜாலூத்திட்ட போய் சண்டை போட்டு எவன் திரும்பி வந்திருக்கான், திரும்பி வந்தா தானே இவர் கொடுக்குற பரிசையும் இவர் கொடுக்குற பொண்ணையும் நிக்கா செய்ய முடியும் பேசிக்கிட்டாங்க. அப்பதான் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. நான் வந்து ஜாலூத்தை கொல்லுவேன். மன்னர் மேலைகளையும் பார்த்தாரு. எப்ப நீ சின்ன பிள்ளை, நான் எவ்வளவு முக்கியமான ஒரு அறிவிப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நீ வந்து ஜாலூத்தை கொல்லங்கிறிய. நான் கொல்லுவேன். அப்ப இந்த அரசர் சொல்ல, தாலூத் அரசர் சொல்ல, இப்ப ஜாலூத் எவ்வளவு பெரிய உடம்பு பத்தியா, ஆஜானு பாவம் இருக்கான், அவன் முன்னாடி போய் நீ நிக்க முடியுமா? இவங்க திரும்ப சொன்னாங்க, அதனாலதான் முன்னாடி போறேன். என்ன சொல்ல, உடம்பு சிறுசா இருந்தா நம்ம கல் எடுத்து விட்டா உடம்புல அடிப்படுதா இல்லையான்னு தெரியாது, குறிப்பாத்து அடிக்கணும். உடம்பு பெருசா இருந்தா கண்ணை மூடிட்டு அடிச்சாலே அடி அவன் மேல படும், அதனாலதான் போறேன். அதாவது அவன் உடம்பு பெரிதாக இருக்கிறது பயந்து கொள் என்று தாலூத் அரசன் சொல்லுகிறான். அவன் உடம்பு பெருசா இருக்கிறதுனாலதான் நான் போறேங்கிறேன். அரசன் நெகட்டிவாக எதிர்மறையாக பார்க்கிறார், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் பாசிட்டிவாக பார்த்தார்கள். குர்ஆன் சொல்லுகிற நிகழ்வு சங்கைக்குரியவர்களே, ஃபகதல தாவூது ஜாலூத்தை, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் ஜாலூத் என்கிற கொடியவனை கொன்றார்கள். வாதாவுல்லாஹு முல்க வல் ஹிக்மா, அதனால் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு ஆட்சியை கொடுத்தான், நல்ல ஞானத்தை கொடுத்தான். அப்படின்னா நம்ம யோசிக்கணும், என்னுடைய எதிர்மறை சிந்தனைகளை நான் வென்றெடுக்க வேண்டும். பல லட்சம் ரூபாய் போட்டு வியாபாரம் பண்றோம், ஒரு ரெண்டு மூணு நாளா டல்லா இருக்கு, நாம் என்ன நினைக்க வேண்டும்? சங்கைக்குரியவர்களே, அல்லாஹ் தஆலா இதில் நமக்கு ஒரு நன்மையை வைத்திருக்கிறான். என்னங்க நன்மை? லாபம் வரும்போது ஒரு சந்தோஷம் வருது இல்லைங்களா? அந்த சந்தோஷம் இந்த மாதிரி லாபம் இல்லாத நேரத்தில் ஏற்படுகிற கஷ்டம் தான் உணர்த்துகிறது. இந்த கஷ்டம் இல்லாட்டி எனக்கு லாபத்தினுடைய சந்தோஷம் தெரியுமா? தெரியாது. உண்மைதானே? இந்த கஷ்டம் இல்லாமல் போனால் லாபம் வரும் வரும்போது எனக்கு ஏற்படுகிற சந்தோஷம், மகிழ்ச்சி, அதை நோக்கி என்னுடைய முயற்சி, அதன் மீது எனக்கு ஆர்வம் இருக்காது. எனவே எனக்கு ஏற்படுகிற இந்த இழப்பு, லாபமின்மை, லாபத்தின் மீது எனக்கு ஆர்வத்தை தருகிறது. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களை, வெளிப்படையாக நீங்கள் பார்க்கக்கூடாது, கொஞ்சம் நிதானமாக யோசிக்கணும். நமக்கு தெரிந்த நண்பர் ஒருத்தர் போயிட்டு இருந்தா தெரியும், நாய் துரத்த ஆரம்பிச்சிருச்சு. ஓடுனா யார் பாப்பா? அவர் சொல்றார், அவ்வளவு பெரிய ஓட்டம் சொல்றாரு. சரி, கடைசி அந்த நாய் தோத்துருச்சு அப்படின்னு சொன்னார். இது வரைக்கும் எனக்கு அப்படி நடந்ததே இல்லை. இப்ப நான் சொன்ன உங்கள்கிட்ட ஒரு அபாரமான திறமை இருக்கு. என்ன? நாயை விட நீங்க வேகமா ஓடி இருக்கீங்க. இது வரைக்கும் உங்களுக்கு நாயை விட வேகமா ஓட முடியும்னு தெரியுமா? தெரியாது. இப்ப தெரிஞ்சுக்க. நாய் துரத்துறது என்னமோ ஆபத்து தான், இல்லைன்னு சொல்லல, அது ஒரு சங்கடம் தான். ஆனால் ஒரு நன்மை என்ன? உங்களால் அவ்வளவு வேகமாக ஓட முடியும் என்று உங்களுக்கு தெரிந்திருக்கிறது அல்லவா? அதுதான் அதில் இருக்கக்கூடிய நன்மை. சங்கைக்குரியவர்களே, இதுதான் நபிமார்களிடம் வந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். ஈசா நபி தன்னுடைய சீடர்களோடு போகிறார். போனா அங்க ஒரு பிராணி செத்து கிடக்கு, புழு பிடிச்சு கிடக்கு. எல்லாம் பாக்குறாங்க, பாருங்க இந்த பிராணி செத்து பல நாள் ஆச்சு, புழுவெல்லாம் பிடிச்சிருக்குன்னு பார்த்து ரொம்ப அருவருப்பாக பேசிக் கொள்கிறார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் பார்த்தாங்க, பாத்தீங்களா அந்த பிராணியினுடைய பல் மட்டும் இன்னும் அப்படியே தூய்மையாக வெண்மையாக அழகாக இருக்கிறதுன்னு. பிராணியினுடைய பல் ரொம்ப வெண்மையா இருந்துச்சு. சங்கைக்குரியவர்களே, இது எதை காட்டுகிறதுன்னா, உலகத்துல நிறைய விஷயங்கள் இருக்கிறது. நான் எதை பார்க்கிறேன், என்னுடைய பார்வை எதன் மீது விழுகிறது, என்னுடைய சிந்தனை எதை நோக்கி போகிறது என்பதுதான் எனக்கான கேள்வி. பிரச்சனைகள் வருகிறது, பிரச்சனையை பார்க்கிறேனா, பிரச்சனையில் இருக்கக்கூடிய நன்மைகளை பார்க்கிறேனா என்பதுதான் எனக்கான கேள்வி. ஏன் நான் நன்மைகளை பார்க்க தொடங்கிவிட்டால் எனது வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் இல்லையா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலிப்படைந்தவர்களாக பார்க்கவே இல்லையே. நபியவர்களுக்கு இல்லாத பிரச்சனையா?
நல்லவர்களுக்கு இல்லாத பிரச்சனையா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனையின் போது எந்த இடத்திலேயுமே அவர்கள் சோர்ந்து போனவர்களாக, சலிப்படைந்தவர்களாக பார்த்ததே இல்லையே. ஆனால் இன்றைக்கு நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில சலிப்பு ரொம்ப சர்வசாதாரணம். சகஜமாக பேச்சுக்களில் அது ஊடாடுகிறது. அதாவது பெரும்பாலும் இந்த உலக விஷயத்துல தான் அது நடக்கும். புதுசா அவங்க கடை திறந்துட்டாங்க, அதனால நம்ம கடை அப்படின்னு. கண்ணியத்திற்குரியவர்களே, மார்க்கம் கற்றுத் தருகிறது உலக விஷயங்கள்ல உங்களுக்கு அப்படி ஏதேனும் ஒரு சோர்வு ஏற்பட்டால், ஒரு நபர்களோ அல்லது பொருளோ அல்லது இடமோ காலமோ உங்களை பலகீனப்படுத்தும்படி இருந்தால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களை விட ஒருத்தன் கீழே இருப்பான் இல்லையா, அவன் பாருங்க, முன்னுரு இலாமன் அஸ்ஃபல மின்கும், உங்களை விட ஒருவர் கீழே இருக்கிறார். செருப்பு தொலைஞ்சு போச்சுங்க, என்னங்க இது இப்படின்னு ஒருத்தர் குழம்பிட்டே போறாரு. செருப்பு இல்லாம நடக்கிறவங்க வெளியே போனா அங்க ஒருத்தர் காலே இல்லாம இருக்காரு. என்ன நினைக்கணுமா? அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு செருப்பு தான் இல்லை, அல்லாஹ் தஆலா காலே இல்லாம இருக்கான்னு நினைக்கணுமா? இது எதற்கு என்று சொன்னால், நான் துவண்டு போகாமல் இருக்க, நான் என்னை நானே வருத்திக் கொள்ளாமல் இருக்க. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் என்னிடத்தில் வழங்கி இருக்கக்கூடிய நிஅமத்தை நிஅமத்து உணர்வதற்கு இதெல்லாம் வழி இல்லையா? அப்போ எதிர்மறையாக பார்க்குதல் என்பது உலகம் அப்படிதான் பார்க்கும். மார்க்கம் சொல்லுகிறது, நீங்கள் நேர்மறையாக பாருங்கள். ஏன்னா அத்தீனும் அந்த நசீஹா, மார்க்கம் இருக்கிறதே பிறருக்கு நலவை நாடுவது. மாமேதைகள் சொல்லுகிறார்கள், எப்போ ஒரு முஸ்லீம் நலவு நாடுவாரு? அவர் முதல்ல சந்தோஷமா இருக்கணுமா இல்லையா? அடுத்தவருக்கு உபகாரம் செய்ய வேண்டுங்கிற எண்ணம் அவருக்கு வேண்டுமா இல்லையா? அப்பதான் அவரால் ஆஹ் அடுத்தவர்களுக்கு நலவை நாட முடியும். சங்கைக்குரியவர்களே, அப்படி என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூமின்களை எப்படி வாழும்படி சொன்னார்கள் என்றால், நீங்கள் துன்பத்திலே இன்பம் காணக்கூடியவர்களாக இருக்கும். பெருமானார் அப்படிதான் இருந்தாங்க. இப்ப தாயிஃபுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்துகிட்டு இருக்காங்க. தாயிஃப்ல போன வேலை சரியா நடக்கல. எதுக்கு போனாங்க? இந்த மக்களுக்கு இஸ்லாத்தை சொல்ல வேண்டும் என்று போனார்கள். யாரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளவில்லை. நேர்மாறாக பெருமானாரை கல்லாலும் சொல்லாலும் காயப்படுத்தினார்கள். இது ஒரு வரலாறு. திரும்ப வரும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி என்ன சொன்னாங்க தெரியுமா? நான் எவ்வளவு பெரிய நபி, எவ்வளவு முக்கிய நோக்கத்தோட வந்திருக்கேன், இங்க பாருங்கன்னா இந்த மக்கள்லாம் எனக்கு அப்படின்னு சொல்லல. அவர்கள் சொன்னார்கள், இந்த மக்கள் கேட்கும்படியாக என்னால் சொல்ல முடியல, எப்படி சொன்னா இந்த மக்கள் கேட்பார்களோ அப்படி எனக்கு இன்னும் சொல்ல தெரியவில்லையோ, இறைவா உன்னிடத்தில் என்னுடைய பலகீனத்தை முறையிடுகிறேன். அல்லாஹும் இன்னி அஷ்கு இலைக்க துஅஃப குவதி வ கில்லத ஹீலதி. நான் சொல்லி அவங்க கேட்கல என்று கருதக்கூடாது, அவர்கள் கேட்கும்படியாக எனக்கு சொல்ல தெரியலன்னு நினைக்கணுமா? ஆசிரியர்கள் கவனிக்கணும், பெற்றோர்கள் கவனிக்கணும், ஒரு தலைவர்கள் கவனிக்கணும். என் பிள்ளை சொல்ல வச்சே கேட்க மாட்டேங்கன்னு சொல்லக்கூடாது. எப்படி சொன்னா என் பிள்ளை கேட்பான்னு யோசிக்கணும்.
நான் பாடம் நடத்துறேன் விளங்கவே மாட்டாங்க அப்படி சொல்லக்கூடாது. எப்படி நடத்துனா விளங்கும் அப்படி யோசிக்கணும். அதாவது குறையை தூக்கி அங்க போடுறது அப்படி போடக்கூடாது. என் பக்கம் இணைத்துக் கொள்ள வேண்டும். எப்படி சொன்னால் இவர்கள் புரிந்து கொள்வார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இது மீண்டும் நான் அதே இடத்திற்கு வருகிறேன். நாம் இவ்வாறு எண்ணிக்கொள்ள வேண்டியதனுடைய நோக்கம் என்னன்னா, அவன் நல்லா படிக்கணுங்கிறதுக்காண்டி இல்லை, என் பையன் கேட்கணுங்கிறதுக்காண்டி இல்லை, நான் உடைந்து விடாமல் இருப்பதற்காக, நான் சிதைந்து விடாமல் இருப்பதற்காக, என்னுடைய உதவியில் பலகீனப்படாமல் இருப்பதற்காக. ஏன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உலகத்துல உங்களுக்கு மேல உள்ளவனை பார்க்காதீங்கன்னா. லட்சாதிபதி கோடீஸ்வரரை பார்த்தா என்னங்க நினைப்பாரு? அவர் மாதிரி இருக்குங்க நினைப்பாரு. தன்னுடைய பொருளாதாரத்தின் மீது அவருக்கு ஒரு பெரிய மரியாதை ஏற்படாது. பெருமானார் சொன்னார்கள், உங்களை விட உலகத்தில் உயர்வானவர்களை பார்த்து நீங்கள் ஆதங்கப்படாதீர்கள். ஏன்னா அப்படி ஆதங்கப்பட்டீங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய அந்த நியமத்துகளை நீங்கள் குறைத்து மதிப்பிடுவீர்கள் என்றார். அப்படின்னா நேர்மறை எதிர்மறை என்கிற பண்பு இருக்கிறது. அல்லாஹ் நமக்கு வைத்திருக்கிற பெரிய அன்பளிப்பு. யார் எதை எடுத்துக் கொள்கிறார்கள் என்பதுதான் கேள்வி. ரெண்டுமே இருக்கு. நாணயத்தினுடைய ரெண்டு பக்கத்தை போல உலகத்தினுடைய விஷயங்கள் ரெண்டுமே இருக்கு. எதை எடுத்துக்கொள்கிறோம்? அரசர் கனவு பல்லெல்லாம் விழுந்து போற மாதிரி கனவு. அப்படிங்க, பல்லெல்லாம் விழுந்துருது. கனவுக்கு விளக்கம் கேட்கணும். ஒவ்வொருத்தரா வந்து சொன்னாங்க, கனவுக்கு விளக்கம் என்னன்னா, உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் மௌத்தா போயிடுவாங்க, நீங்க தான் கடைசியா இருப்பீங்க. கனவுக்கு விளக்கம் கேட்டா குடும்பத்தில் இருக்கவங்க மௌத்தா போவாங்கன்னு சொல்ல எல்லாத்தையும் பிடிச்சி ஜெயில போட்டுட்டாரு. கனவுக்கு விளக்கம் என்னமோ அதை சொல்லியாச்சு. இன்னொருத்தர் வந்தார் கடைசியா, இந்த மாதிரி பல்லு விழுகிற மாதிரி கனவு விளக்கம். அவர் சொன்னார், ஒண்ணும் இல்லை, உங்க குடும்பத்துல நீங்க நீண்ட ஆயுள் வாழ்வீங்க. சபாஷ், நல்ல விளக்கம். அதே விளக்கம் தான். இவர் நீண்ட ஆயுள் எப்பதான் வாழ்வாரு, மற்றவனா மூத்தா போயிடுவாங்க தான் அர்த்தம். ஏற்கனவே சொன்னதை தான் இவரு சொன்னாரு, கொஞ்சம் லேசா மாத்தி சொன்னாரு. முதல்ல உள்ளவங்க தான் சொன்னாங்க, உங்க குடும்பத்திற்கு எல்லாரும் மூத்தா போயிடுவாங்க, நீங்க கடைசியா மூத்தாவீங்கன்றார். இவர் வந்தவரு, நீங்கள் நீண்ட ஆயுள் வழங்கப்படுவீர்கள். அவ்வளவுதான். சபாஸ், நல்ல விளக்கம், அவருக்கு சன்மானம் கொடுங்கன்றார். இதை ஏன் சொல்கிறோம் என்று சொன்னால், நாம் சங்கைக்குரியவர்களே நெகட்டிவ் என்பதை விரும்புவதில்லை. தெரிந்தோ தெரியாமலோ எதிர்மறை சிந்தனைகள் நம்மை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது இல்லையா? சில பேர் என்ன சொன்னாலும் சரி, அவங்க எதிர்மறை சிந்தனையிலிருந்து வரவே மாட்டாங்க. அவங்கள விட்டுற வேண்டியதுதான், நம்ம பெருசா ஒன்றும் பண்ண முடியாது. அவர்களுக்கு தைரியமே சொன்னாலும் கூட இல்ல இல்ல அதெல்லாம் அப்படிதான். எதிர்மறை சிந்தனையை யார் பற்றி பிடித்திருக்கிறார்களோ சங்கைக்குரியவர்களே, நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், அவர்கள் இந்த உலகத்தையும் இழந்து விடுவார்கள், மறுமையும் இழந்து விடுவார்கள். அதை நபிமார்களும் நல்லவர்களும் விரும்பவே இல்லையே. புகாரி ஷரீஃபில் வருகிற ஒரு செய்தி, ஒரு வயசான பெரியவர் உடம்பு சரியில்லை, உடல்நிலை சரியில்லை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசாரிக்க போறாங்க. பொதுவா நோய் விசாரிக்கும் போது பயப்படாதீங்க, உடம்பு நல்லாயிரும், பயப்பட வேண்டாம் என்று சொல்வது வழக்கம். இஸ்லாமிய மார்க்கத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான பார்வையை கற்றுக் கொடுத்தாங்க. உங்களுக்கு காலில் முள் குத்தினால் அது கஃபாரா, உங்கள் குற்றங்கள் மன்னிக்கப்படுதுன்னா. உங்களுக்கு நோய் வந்தால் அதை அதன் மூலமாக அல்லாஹ் உங்கள் பாவத்தை மன்னிக்கிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருத்தருக்கு சொல்றாங்க, உங்களுக்கு உடம்பு சரியாயிடும், லாபாச தஹூரன் இன்ஷா அல்லாஹ், லாபாச பயப்படாதீங்க, தஹூரன் உங்க பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டு நீங்க சரியாயிருங்க இன்ஷா அல்லாஹ் துவா செய்யலாம். பேசாம இருக்கலாமா இல்லையா? ஆமா அல்ஹம்துலில்லாஹ் ஆமீன் அப்படின்னு சொல்றோம். நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, அல்லாஹ் உங்களுக்கு ஆபியத்தை தருவானா ஆமீன் சொல்றோம் இல்லையா? அவர் சொன்னாரு, கல்லாபா கல்லா இல்ல இல்ல பல்கிய ஹும்மா தஃபூர், அப்படியெல்லாம் இல்லை, இந்த காய்ச்சல் லேசா நினைக்காதீங்க, பெரிய காய்ச்சல், அது வளர்ந்துக்கிட்டே போகுண்டாரு. நபி அவங்க அப்படின்னா அப்படியே ஆகட்டும்னு போயிட்டாங்க. அடுத்த நாள் மொத்தம் போயிட்டாங்க. அதாவது நம்ம சில பேர் அங்கிருந்து கூப்பிடணும் தூக்கணும்னு நினைச்சாலும் அவர்கள் எதிர்மறை சிந்தனையிலிருந்து வெளியே வரமாட்டார்கள். சங்கைக்குரியவர்களே, நேர்மறையாக பார்க்கக்கூடியவர்களின் சிந்தனை, செயல், வாழ்க்கை அல்லாஹ் சிறப்பாக வைப்பான். உலகத்தில் சாதனையாளர்கள் திரும்ப திரும்ப நீங்கள் அவர்கள் வாழ்க்கையை படிங்க, நபிமார்கள் நல்லோர்களின் வாழ்க்கையை பாருங்கள், அவர்கள் நேர்மறையாக மட்டும்தான் சிந்தித்திருக்கிறார்கள். எதிர்மறையாக வந்ததை கூட ஓரம் தள்ளிட்டார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் வந்து சொல்லப்பட்ட விமர்சனங்களை கூட நபி அவர்கள் நேர்மறையா பார்த்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்த்து கூட மக்கா காபிர்கள்லாம் முதம்மம் சொன்னாங்க, விமர்சிக்கிறாங்க. முஹம்மதுனா புகழப்பட்டவர் இல்லையா? முதம்மம்னா என்னங்க? இகழப்பட்டவர், பழிக்கப்பட்டவர். சஹாபாக்கள் கோபமா சொல்றாங்க, பாருங்க உங்களுடைய அழகான பேரை இப்படி அசிங்கப்படுத்துறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க, இன்னஹும் யஷ்முன ரஜுலன் ஆகர். ஏங்க என் பேர் தான் முஹம்மது, அவங்க முதம்மம்னு வேற யாரை பத்தியோ பேசுறாங்க. அல்லாஹ் தஆலா அவர்களுடைய நாவில் என்னுடைய பெயரை கூட வராமல் எப்படி பாதுகாத்தான் பார்த்தீர்களா? என்னுடைய பெயரை கூட உச்சரிக்க அவர்களால் முடியாத அளவுக்கு அல்லாஹ் என்னுடைய பெயரை பாதுகாத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு அழகான பார்வை. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த உலகம் வாழ்க்கையில நமக்கு வரக்கூடிய இன்பம் துன்பங்களில் நான் எப்படி பார்க்கிறேன் என்பதை கொண்டுதான் என்னுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைகிறது. யார் நேர்மறையாக பார்க்க தொடங்கிவிட்டார்களோ அவர்கள் ஏதோ இருக்கேன்னு சொல்ல மாட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் எனக்கு சிறப்பாக வச்சிருக்கான், அல்ஹம்துலில்லாஹ் உடம்பு நல்லா இருக்கு, அல்ஹம்துலில்லாஹ் குடும்பம் நிம்மதியா இருக்கு, பிள்ளைங்க சிறப்பாக இருக்கார்கள் என்று சொல்வார்கள், நன்றி செலுத்துவார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு மென்மேலும் அதிகப்படுத்தி தருவார்கள். நாயன் நேர்மறையான சிந்தனைகளோடு வாழக்கூடிய நன்மக்களாக, மகிழ்ச்சியோடு இந்த வாழ்க்கையை வாழக்கூடிய மேன்மக்களாக நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் ஆக்கி அருள்புரிவானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.